ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
அருள் வாழ்வை பெறுவதற்கான அழைப்பு அனைவருக்கும் அளிக்கப்படுகின்றது. இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய திருவழிப்பாட்டு வாசகங்கள் வழியாக கடவுள் நம் அனைவருக்கும் அழைப்பு கொடுத்திருக்கின்றார். இந்த அழைப்பானது விண்ணரசில் ஒரு உறுப்பினராக இருப்பது, இந்த உலகத்திலே அதற்கு நாம் தகுந்தாற் போல இருக்க வேண்டும் என்றும். இன்றைய நற்செய்தியில் வந்த உவமையிலே மன்னர் கொடுத்த விருந்திற்கு அழைக்க பெற்றோர் எல்லோரும் அதை புறக்கணித்து விடுகின்றனர். அதன் வழியாக தங்களுக்கு கொடுக்கப்பட்ட அழைப்பை புறக்கணித்து நாங்கள் விண்ணரசுக்கு வரமாட்டோம் என்று தங்களையே ஒரு தங்களுடைய அகங்காரத்தினால் ஒதுக்கிக் கொள்ளுகின்றார்கள். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, கடவுள் அப்படியே விட்டுவிடுவதில்லை. அழைக்கப்பட்டோர் வரவில்லை என்றாலும் காத்திருப்போர், அதற்காக ஏங்கிக் கொண்டிருப்போர் என்று பலர் சாலை ஓரங்களிலும் வீதிகளிலும் இருக்கும் பலரை அழைத்து வர செய்கின்றார். அழைப்பு கொடுக்கப்பட்ட உடனே அவர்கள் அதை ஏற்றுக்கொள்கிறார்கள். தங்களுக்கு இது மிக முக்கியமானது, தாங்கள் மன்னரின் மகிழ்ச்சியில் பங்கு கொள்ள வேண்டும் என்று மகிழ்ச்சியோடு அந்த அழைப்பிற்கு வருகின்றார்கள். நமக்கும் இவ்வாறு தான் அழைப்பு கொடுக்கப்பட்டது. யூத மக்கள் கடவுளால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். ஆனால் அவர்கள் அந்த அழைப்பை, இயேசு கிறிஸ்து கொடுத்த அழைப்பை உணராமல் புறக்கணித்தார்கள். அதனுடைய பலன்தான் கிபி 70ஆம் நூற்றாண்டிலே அவர்கள் சிதறடிக்கப்பட்டார்கள், கொல்லப்பட்டார்கள், எருசலேம் நகரம் அழிக்கப்பட்டது. அந்த அழைப்பு கிறிஸ்துவை நம்பும் ஒவ்வொருவருக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. திருமுழுக்கு பெற்ற கிறிஸ்தவர்கள், திருமுழுக்கு பெறாமல் கிறிஸ்தவ வாழ்வு வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் என எல்லோருக்குமே இந்த விண்ணரசுக்கான அழைப்பு கொடுக்கப்பட்டுள்ளது. ஆனால் இந்த அழைப்பை ஏற்றுக்கொள்ள நாம் தயாரா? இந்த அழைப்பை ஏற்றுக்கொள்கிறோம் என்றால் அழைப்பிற்கு ஏற்ற திருவுடை, திருமண உடை அணிந்திருக்க வேண்டும். அந்த உடை என்ன? நமக்கு கடவுள் கொடுக்கும் அந்த உடையானது நேர்மையான வாழ்வு, எல்லா வகையிலுமே. காரணம், இறைவாக்கினர் எசாயா நூலிலுள் 61ஆம் அதிகாரம் 10ஆம் இறைவனத்தில் இவர் வாசிக்கின்றோம். நேர்மை என்னும் ஆடையை எனக்கு அணிவித்தார் என்று.
விண்ணரசில் நுழைய கிறிஸ்துவின் அழைப்பை பெற்றோர் நேர்மை என்னும் ஆடையை அணிந்தவர்களாக இருக்க வேண்டும். அந்த நேர்மை என்னும் ஆடையை அணியவில்லை என்றால் எப்படி திருமண ஆடையின்றி வந்தவனை இருளில் தள்ளுமாறு மன்னர் கட்டளையிட்டாரோ அவ்வாறு நாமும் இருளில் தள்ளப்படுவோம். பல நேரங்களில் நாம் நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் நேர்மை இல்லாமலும் உண்மை இல்லாமலும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்நிலையை நாம் நம்மிடமிருந்து தவிர்த்து நேர்மையோடு வாழ்ந்து கடவுள் தருகின்ற விண்ணரசை உரிதாக்கிக் கொள்ள முயற்சி செய்வோம். கடவுள் படைப்பில் நேர்மையான மனிதனை தலை சிறந்தவன் என்பார் ஜியு போப் என்ற அறிஞர். ஆகையால் நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் நேர்மையோடு நடந்து இறைவன் தருகின்ற விண்ணரசிற்கான அழைப்பை ஏற்று அந்த அழைப்பின் மூலமாக விண்ணரசை நமக்கு உரியதாக்கிக் கொள்வோம். அதன் வழியாக இறையருளை நிறைவாய் பெறுவோம். இறைவன் என்றென்றும் வாழ்த்தப் பெறுவாராக.